எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல சில முக்கியமான நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயோட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை விடுத்திருக்கிறதா இன்னைக்கு அதிமுக வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்குது. அதாவது அதிமுகவின் அமைப்பு செயலாளராக இருந்த sengottaiyan வந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்ட நிலையில இந்த சென்னையில இருக்கிற அதிமுக தலைமை அலுவலகத்துல அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடைபெற்ற இந்த கூட்டத்துல வந்து அதிமுகவோட மூத்த உறுப்பினர்களான KP Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, SP Velumani, Thangamani, Jayakumar உள்ளிட்ட முக்கியமான மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கிட்டத்தட்ட 82 மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்துல பங்கேற்றாங்க. இந்த கூட்டத்துல பேசின விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி அதிமுகவின் அமைப்பு செயலாளர் இருந்த sengottaiyan என்ன ஒரு கருத்தை சொன்னார்னா, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வரணும், அவங்க எல்லாரையும் வந்து ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் அதிமுக மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்ப முடியும், இல்லைன்னா தொடர்ச்சி தோல்விகளை சந்திக்கத்தான் நேரிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதோட இன்னும் 10 நாட்களுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி இந்த பிரிந்து சென்றவர்களையும் நீக்கவர்களையும் மீண்டும் ஒன்றிணைக்கும் வேலையை தொடங்கல செய்யல அப்படின்னா நான் என்னோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெடு விதிச்சாரு. ஆனா எதையுமே கண்டுக்கிறாத எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, செப்டம்பர் 6ஆம் தேதி என்ன பண்ணா sengottaiyan ஓட அந்த பதவிகள், கட்சி பதவிகளை பறிச்சாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன விதமான நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இன்னொரு sengottaiyan பாத்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா உள்ளிட்டவங்க எல்லாம் சந்திச்சுட்டு வந்து ஒரு நம்பிக்கையோட இருந்தாரு. சோ கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி இருக்கும் இது அப்படிங்கிற மாதிரிதான் எல்லா தரப்புலுமே பேசப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி இந்த மதுரையில வந்து என்ன பண்ணாருன்னா, ஓபிஎஸ் கார்ல வந்து sengottaiyan ஒன்னா பயணிச்சு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட அந்த குரு பூஜை விழாவுல வந்து பங்கேற்றாரு. அந்த குரு பூஜை விழாவுல வந்து ttv dinakaran, OPS, sengottaiyan 3 பேருமே ஒன்னா கலந்துகிட்டு தேவருக்கு வந்து மரியாதை செலுத்தினாங்க. பின்னர் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. இதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி sengottaiyan மீது என்ன விதமான நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யும் வகையில என்ன பண்ணார்னா, அடுத்த நாளே, அதாவது வந்து அக்டோபர் 31ஆம் தேதி என்ன பண்ணாருன்னா, sengottaiyan ஐ வந்து அதிமுகவின் அனைத்து பொறுப்புகள்ல இருந்து நீக்கி, அதாவது கட்சி அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்துமே நீக்கினாரு. இது வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டுச்சு. ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக காரரான வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினதுங்கிறது கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்திச்சு. அது மட்டும் இல்லாம sengottaiyanுக்கு அண்மையில ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வந்த, இப்பவும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற TTV Dinakaranா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், உங்க சசிகலாவா இருக்கட்டும், வேறு சில முக்கிய நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த அதிமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தலைமை அலுவலகத்துல நடந்துச்சு. இந்த கூட்டத்துல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பல முக்கிய நிர்வாகிகள் உள்பட 82 மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றாங்க. இந்த கூட்டத்துல பங்கேற்றவங்க பேசின விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பாஜகவோட கூட்டணி அமைத்த பிறகு ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பல பிரம்மாண்டமான கட்சிகள் வந்து நம்ம கூட்டணிக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அந்த அவர் சொன்ன மாதிரியான பிரம்மாண்ட கட்சி எதுவுமே வரல. அதாவது வந்து அவர் விஜயை குறிப்பிட்டாரா இல்ல வேற யாரையும் குறிப்பிட்டாரா அப்படிங்கறத தாண்டி அவங்க தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க தேமுதிக கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இங்கிட்ட வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க எக்காரணம் கொண்டும் யாரு அதிமுக, திமுக, பாஜக கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தவெக தரப்புல இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதிமுக கூட எங்களுக்கு வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு ஆசை இருந்தாலுமே அவங்க பாஜக கூட கூட்டணி இருக்கிற போது நாங்க எப்படி வந்து அதிமுக கூட கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை வந்து தவெக தரப்புல வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசினாங்க அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல வந்து பல முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே வந்து பெரிய கட்சியுமே அதிமுக கூட்டணிக்கு வரல. அப்படி இருக்கிற போது நம்ம இந்த தேர்தல்ல வெற்றி பெறுவதுங்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப வந்து கூட்டணியை வந்து வலுப்படுத்துறதுக்கான வேலையை நீங்க செய்யுங்க. நீங்க சொன்ன மாதிரி பிரம்மாண்ட கட்சியுமே எதுவுமே வரல, பாஜக மட்டும்தான் இருக்குது. ஆனா பாஜகவை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம தேர்தல்ல வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். இங்க வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு காரணம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வழக்கு, நீங்க அவ்வளவு பணம் கொள்ளையடிச்சீங்க, எல்லாம் பண்ணீங்க, அந்த வழக்கின் அடிப்படையில கொண்டு போயிட்டு அதிமுக வந்து அடகு வச்சிட்டீங்க பாஜக கிட்ட. நீங்க தான் வந்து அதுக்கு கஷ்டப்பட முடியும், நாங்கள் எதுக்கு தோல்வியை சந்திக்கணும்? நீங்க வேணா பாஜக கூட கூட்டணியா இருந்து தோல்வியை சந்திங்க, நாங்கள் எதுக்கு வந்து தோல்வியை சந்திக்கணும் உங்களோட இருக்கிறனால? அதனால நீங்க பாஜக கூட்டணியில இருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பல நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வர மாட்டாங்க. நம்ம பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம்னா விஜய் கட்சி வந்து உடனடியா வந்து நம்மளோட கூட்டணிக்கு வர்றதுக்கு ரொம்ப தயாரா இருக்கிறாங்க. அவங்க வந்து அதனாலதான் அதிமுகவை கடந்த சில நாட்களா வந்து அவங்க பெரிய அளவுக்கு விமர்சிக்க இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், நம்ம எந்த நேரத்திலையும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி உங்க கூட கூட்டணிக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கைக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யணும். பாஜக கூட்டணியில இருக்கிறனால நம்மளுக்கு எந்த விதமான பயனும் இல்லை, கண்டிப்பா வெற்றியும் பெறுவதற்குன்னு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனாலும் இந்த விஷயத்துல வந்து நீங்க ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பல முக்கியமான நிர்வாகிகள் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை வந்து மீண்டும் ஒன்றிணைக்கிறதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இப்படியே கட்சி வந்து வலுவிழந்துகிட்டே போணுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி டக்குனு டென்ஷனா என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை வந்து எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து மறுபடியும் சேர்க்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க வந்து தொடர்புல இருக்கிறீங்கன்னா அதுக்கு அவங்க sengottaiyan மேலேயே வந்து நடவடிக்கை எடுத்தனா உங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. sengottaiyan கூடயோ இல்ல ttv dinakaran கூடயோ இல்ல ஓபிஎஸ் கூடயோ நீங்க எந்த விதமான தொடர்புகளையும் வைத்துக்கிற கூடாது. ஜெயலலிதா இருந்த மாதிரி இந்த மாதிரி வந்து எதிரிகளோட தொடர்புல இருந்தா என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ, எம்ஜிஆர் இருந்த போது அவர் வந்து இந்த மாதிரி தொடர்புல இருக்கவங்க மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாரோ அதே நடவடிக்கையை நானும் எடுப்பேன். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த நீக்கப்பட்டவர்களோட எந்த விதமான தொடர்பும் வைக்காதீங்க. அதே மாதிரி நீக்கப்பட்டவர்களை மாதிரி நம்மளும் வந்து வெளியில போயிட்டு கலகம் பண்ணலாம், எனக்கு வந்து நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நடக்காது. கண்டிப்பா sengottaiyan நேர்ந்த கதி தான் உங்களுக்கு நேரும் அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு எச்சரிக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா வந்து சில முக்கிய கட்சிகள் நம்ம கூட கூட்டணி வருவாங்க, பேச்சுவார்த்தையை தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. அதனால கூட்டணி சம்பந்தமான தலைமை முடிவு எடுத்துக்கிறோம். தலைமைனா நான் தான் இங்க, அதனால நான் முடிவு எடுத்துக்கிடுவேன். அதனால நீங்க யாருமே கூட்டணி சம்பந்தமா எதுவுமே வெளியில பேசாதீங்க. இங்க பேசுறது சரி, ஆனா ஊடகங்கள்ல வந்து பேட்டி கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறீங்க, நீங்க இது சம்பந்தமா எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு இதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிர்வாகிகளை வந்து இது பண்றது, ஒருங்கிணைக்கிறது, மற்றபடி தேர்தல் சம்பந்தமான அந்த விஷயங்களை வந்து இது பண்றது, அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளுக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறது, அவங்கள வழி நடத்துறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்க தொடர்ச்சியா செய்யுங்க. அதுதான் நம்ம வெற்றிக்கு உதவும். பூத் கமிட்டிகளை வந்து நிறைய சரியா பராமரிங்க, அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கொடுங்க, அவங்களுக்கு தேவையான ஃபண்டை கொடுங்க. அப்பதான் வந்து அதுதான் நம்மளுக்கு வந்து வெற்றிக்கான ஒரு அடிப்படை. கூட்டணி வைக்கிறோம் வைக்கல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க அதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துக்கிறாம நீங்க தேவையில்லாம வந்து கூட்டணியை மாத்துங்கிறீங்க, ஒரு பக்கம் வந்து பிரிந்து சென்றவர்களை வந்து மறுபடியும் சேருங்கிறீங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் இது பண்ணாதீங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், மற்ற விஷயங்கள் எதையுமே வந்து நீங்க இது பண்ணிக்கிறாதீங்க. இன்னொன்னு, நீங்க பேசுறதுல இருந்தே தெரியுது பாஜக மேல வந்து கடுமையான அதிருப்தியில இருக்கிறீங்க, பல நிர்வாகிகள் அப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. பாஜக கூட தான் இந்த தேர்தலில் வந்து கூட்டணி வைத்து நம்ம சந்திக்க போறோம். கூட்டணி வந்து முடிவு பண்ணதான் இதுக்கு மேல வந்து அந்த பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பே இல்லை. அதனால பாஜகவையும் பாஜக தலைவர்களையும் விமர்சிக்கிற வேலையை விட்டுவிட்டு நீங்க போயிட்டு கட்சிக்கான வேலையை செய்யுங்க. தேவையில்லாத நடவடிக்கை எடுக்கிற, தேவையில்லாத விஷயங்களை பேசுற, இல்ல எனக்கு எதிராக வந்து கம்பு சுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுக்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. இது பாத்தீங்கன்னா ஒரு சில தலைவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் நெருக்கமா இருக்கிற ஒரு சில தலைவர்கள், ஒரு சில நிர்வாகிகளுக்கு வந்து இது ஏற்புடையதா இருந்தாலும், அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட நெருக்கமா இருந்துட்டு இப்ப வந்து அவரோட ஒரு அரசியல் புரசலா வந்து ஒரு மோதல்ல இருக்கக்கூடிய தங்கமணி, இவர் நத்தம் விஸ்வநாதன், SP Velumani, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை விடுத்ததை தொடர்பா வந்து இவங்களும் வந்து தனிப்பட்ட முறையில வந்து ஒருவர் ஒருவர் வந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறதா ஒரு தகவல் சொல்லப்படுது. அதனால இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட எச்சரிக்கை வந்து கண்டிப்பா வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலைபரத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை எல்லா மக்கள் உள்ள தரப்புக்கிட்டையுமே ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்னு, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற முடியாது அப்படின்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா இவங்க அந்த முக்கியமான தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளை வந்து ஒரு அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த எடப்பாடி பழனிசாமியோட இந்த கருத்துக்கள் பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறவும் மாட்டேன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி பிரிந்து சென்றவர்கள் நீக்கப்பட்டவர்களை கட்சிக்குள்ள சேர்க்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்கிறதுங்கிறது கட்சியை வந்து அழிவு பாதைக்கு தான் கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லா தரப்பும் நினைக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த விஷயத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி மாற்றம் வருமா, அவரு மனசுல வந்து மாற்றம் வருமா தேர்தல் நெருங்கும் போது, இல்ல தேர்தல் முடியும் வரை இப்படிதான் இருப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.